நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவை மாநகராட்சி எண்பதாவது வார்டுக்குட்பட்ட மாநகராட்சி செல்வபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் செல்வபுரம் ஆண்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் தேவசகாயம், தனலட்சுமி மற்றும் வார்டு செயலாளர் நா. தங்கவேலன், பகுதி துணை செயலாளர்கள் பழக்கடை முத்துமுருகன், என் ஜே முருகேசன் மற்றும் பள்ளி குழந்தைகள், பெற்றோர்கள், கழக நிர்வாகிகள் என இந்த சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை போற்றினர்.